ட்ரம்ப் வந்தா யுத்தம் நிக்கும் அப்படிங்கிறதான் முதல் பேச்சா இருந்துச்சு. அவரும் பிரச்சாரத்துல அதை நோக்கி தான் போனார். அப்படி இருக்கும்போது அதுக்கான செயல் திட்டங்கள்ல இறங்கிட்டாரு. ட்ரம்ப்போட ஒரு குழு இப்ப காசாலையும் சரி, அதாவது இஸ்ரேல்லையும் சரி, லெபனான்லையும் சரி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டார்கள். இதுல பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இதுவரையும் இஸ்ரேல் விவகாரத்துல நடந்த பேச்சுவார்த்தை மாதிரி கிடையாது. அதாவது ரெண்டு பேரையும் உட்கார வச்சு, நடுவில் உட்கார வச்சு கத்தார்ல பேசிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற பேச்செல்லாம் கிடையாது. சிம்பிளா போரை நிறுத்தணும், கைதிகளை விடுவிச்சிடணும். அதே மாதிரி இஸ்ரேல் சொல்ற மாதிரி லெபனான்ல இருக்கக்கூடிய எல்லைகள்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா வீரர்கள் பின்னோக்கி போயிடணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான். இது நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா யுத்தம் நின்றும். யுத்தத்துல அங்க பெருசா ஒன்றும் கிடையாது. இஸ்ரேலுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே கோரிக்கை காசாக்குள்ள என்ன அப்படின்னா, பணைய கைதிகளை திருப்பி விட்டுரு அப்படிங்கிறதான். நீ யுத்தத்தை முழுசா நிறுத்திடு, யுத்தத்தை நிறுத்திட்டு காசா விட்டே வெளில போயிரு, அப்புறம் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறதான் ஹமாஸ் இயக்கத்தோட பேச்சா இருக்கு. ஆனா அதை நம்ப முடியுமா அப்படின்னு கேட்டா நம்ப முடியாது. இந்த பக்கம் ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையும் காசால ஃபுல்லா நிறுத்து, லெபனான்ல ஃபுல்லா தாக்குதலை நிறுத்து, சிரியாலையும் ஃபுல்லா தாக்குதலை நிறுத்து, நாங்களும் நிப்பாட்ட போறோம் அப்படிங்கிறதான் லெபனான்ல உள்ள ஹிஸ்புல்லாக்களோட டிமாண்டா இருக்கு. அது போக இஸ்ரேலை பொறுத்த வரையும் காசா நிர்வாகத்தை யாருக்கிட்ட கொடுத்துட்டு வர்றது, நானே வச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அதுல எல்லாம் மாற்றங்கள் வந்துதான் தீரணும். சரி, ட்ரம்ப் என்ன செய்யறாரு அப்படிங்கிறதான். ட்ரம்ப் ஒரு குழுவை லெபனானுக்கு அனுப்பிச்சிருக்கார். எதற்கு அப்படின்னா, லெபனான்ல ஹிஸ்புல்லா கிட்ட பேச்சுவார்த்தை, அதாவது தாக்குதலை நிறுத்திடு, வீரர்களை பின்னோக்கி தூக்கிடு, அவ்வளவுதான், இதோட உன்னோட வேலை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் ஆட்கள் கையில இருக்கக்கூடிய பிரஜைகளை விடுவிச்சிடணும், அங்கிருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேறும், அதோட அங்க உள்ள காட்சிகள் மாற்றப்படும் அப்படிங்கிறதான். இதுக்கடுத்து இஸ்ரேலுக்கு இதுல என்ன மைலேஜ் அப்படின்னா, யுத்தத்துல இஸ்ரேல் என்னைக்கோ சாதிச்சிருச்சு. இப்ப அவர்கள் டார்கெட் பூரா ஈரானை நோக்கி போகுது. மேல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆட்களை வேட்டையாடுறது, சின்ன சின்ன கட்டமைப்புகளை வேட்டையாடுறது தான். இதை விட்டுட்டு ஈஸியா அவர்கள் வெளியேறுவார்கள். என்ன ஒண்ணு, பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், காசா நிர்வாகத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்குவோம் அப்படிங்கிற ஆசையும் இஸ்ரேலுக்கு வந்துருச்சு. அப்படி வந்தால் பாதுகாப்பை உறுதி செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணமும் வந்துருச்சு. ஆனா பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, காசா பகுதியை கட்டுப்பாட்டுல வைக்கிற வரையும் லெபனான்ல இருந்து வரக்கூடிய ராக்கெட்டுகள் அது 1ல இருந்து 10 இல்ல 10ல இருந்து 100 வந்துகிட்டே தான் இருக்கும், தடுக்கவே முடியாது. அதை தடுத்துக்கிட்டே, அதாவது உள்ள வர ராக்கெட்டுகளை அயன்டோம் வச்சு தடுத்துக்கிட்டே இருந்தாலும் வடக்கு பகுதியில இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பா இருக்க வைக்கவே முடியாது. இப்ப எப்படி வெளியேற்றி அவர்களும் தனியா வெவ்வேறு இடத்துலதான் முகாம்கள்ல தான் இருக்கார்கள். அது அப்படியே நிரந்தரமா மாறி போயிடும். அவர்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது அயன்டோம்லாம் வச்சு கொடுத்தாலும் அந்த பகுதியிலிருந்து நகர்த்தணும், நகர்த்துறதும் கூடுதல் பாதுகாப்பு. அந்த ராக்கெட்டுகள் தாக்குதலை நிறுத்தாம இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலியர்கள் பாதுகாப்புக்காக வேற பகுதிகளில் முகாமிட்டிருக்கார்கள். அது அப்படியே நிரந்தரமாகி போயிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த டீலுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு இப்போதைக்கு ஒத்து வந்துருவார். ஒத்து வந்தா மட்டும்தான் அந்த மக்கள் உள்ள வர முடியும். அந்த மக்கள் அவர்கள் இடத்துக்கு வந்தா மட்டும்தான் இஸ்ரேலுக்குள்ள பிரச்சனை இல்லாம வண்டி ஓட்ட முடியும் பெஞ்சமின் நெதன்யாகுனால. அதனால எல்லாத்தையும் ஒரு தீர்வை நோக்கி போறதுக்கு நீட்டா ஒரு பேப்பர்ல கையெழுத்த போட்டு ஆட்களை அனுப்பிச்சு விட்டார். அதனால இமீடியட்டா காசா, இவர் வெள்ளை மாளிகை ஏறும்போது காசா யுத்தம் எப்ப நிற்கும்னு ஒரு பய கேள்வி கேட்கிற மாதிரி சூழ்நிலைகளே அங்க இருக்காது அப்படிங்கிறதான் ட்ரம்ப் நிர்வாகம் முதல்ல கொடுக்கக்கூடிய சிக்னலா இருக்கு. அப்ப உக்ரைன் யுத்தத்துக்கு வேற சில திட்டங்கள்லாம் இருக்கு. அதை அடுத்தடுத்த காணொலியில விரிவா பார்ப்போம். அப்ப ஈரானை நோக்கி ட்ரம்ப் போவாரா அப்படின்னு கேட்டா, தலைவர் ஈரானை நோக்கி என்னைக்கோ கிளம்பிட்டார். அது என்னங்கிறது கூடுதல் விவரங்கள் கைக்கு வரவும் அப்டேட்டா அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.